வருஷத்தில் நான் வந்து கோவத்தை கம்மி பண்ணணும். இந்த வருஷத்தில் நான் வந்து யாருக்கு மேலேயும் வந்து சந்தேகப்படக்கூடாது. என்னோடய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை நான் சரி பண்ணணும். என் வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனையை நான் சரி பண்ணணுன்ற ஒரு நம்ம மனசுக்கு ஒரு முடிவு எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உண்மையான ஒரு புத்தாண்டாக நான் பார்க்குறேன். ஏன்னா வருஷத்தோட முதல் நாளில் நான் ஒரு நல்ல விஷயம் பண்ணணுங்க அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கிறது தான், அதுதான் ஒரு புதுசாக நான் பார்க்கணும். நம்ம கார் வாங்குறதோ வீடு எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம், அதுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம எடுக்க போகிற முடிவுகளுக்கு ஒரு நல்ல நேரம், காலம், சூழல் எல்லாமே வந்து அமையும். அதனால் அந்த மாதிரி ஏதாவது எடுத்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன வயசில் இருக்கும்போது நம்ம எங்கேயாவது போக மாட்டோமான்னு நாங்கள் எவ்வளவோ ஏங்கியிருக்கோம். போகிறதுக்கான சூழ்நிலை இல்லை, கூட்டின்னு போகிறதுக்கு எங்களுக்கு ஆளும் கிடையாது. அது ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னா, அப்போ வந்து வறுமை, கஷ்டம், அதனால் வந்து எங்களுக்கு அதுக்கான சூழ்நிலையோ இல்லை உங்களுக்கு ஒரு ஆசையோ அமையல. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நம்ம கிட்ட காசு இருக்குது. அதாவது குழந்தைங்கள சந்தோஷமாக வச்சுக்கிற அளவுக்கு நம்ம இப்போ சம்பாதிக்கிறோன்னும் போது அதை வந்து நான் சேர்த்து வைக்க போகிறேன், நாளைக்கு நான் சேர்த்து, நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஹாய், இன்றைக்கி நம்ம சுஜனுக்கும் லட்சுக்கும் லாஸ்ட் டே.
ஹாய்.
ஆஃப் இயர்லி முடிஞ்சு இன்றைக்கி தான் லாஸ்ட் எக்ஸாம் எழுத போகிறாங்க. என்ன ஒரு மன வருத்தம், சனிக்கிழமையே இந்த எக்ஸாம் வச்சுட்டு இருந்தால் மொத்தமாக சேர்த்து லீவாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைங்களுக்கு இது ஒரு ட்ரைனிங்காக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்கிறதுக்கு. இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க. இது வரைக்கும் லைஃப்பில் இப்படி கிளம்புறதே கிடையாது. இந்த ஒரு வாரம் தான் கிளம்பியிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம 100 நாள் வேலைக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா வந்ததுனால தான் நம்ம இப்படி ஒரு சேஞ்சை மாற்றணும். ஃபஸ்ட்டு வந்து கிளப்பிடலாம், அதுக்கப்புறமா வந்து நம்ம சாப்பாடு கட்டி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே நான் போய் சாப்பாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து எழுப்புவேன். 7:30க்கு தான் எழுப்புவேனே. இப்போ என்னடானா 7:30க்கெலாம் கிளம்பிட்டு இருக்காங்க. அது ரொம்பவே வந்து ஒரு ஆச்சரியமிக்கத்தக்க விஷயம். சுஜானி, என்ன எக்ஸாம் இன்னைக்கு?
EVS.
படிச்சிட்டியா? போய் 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 நேத்தெல்லாம் படிக்கவே இல்லை, நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு போய் எப்படி ரிவிஷன் கொடுப்பாங்கல்ல, அந்த தைரியத்தில் அவங்க இருக்கிறாங்க. இந்தா
EVS.
கிட்ட வா.
மிளகா வீட்டில்.
மிளகாலாம் வீட்டில்.
அப்படியே காரமா.
ஓகே, நம்ம வந்து இப்போ அவங்க இட்லி ஊட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம கீழே போயிட்டு டிஃபன் கடையை நம்ம பார்க்க போகிறோம். டிஃபன் கடையில் என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேவா, வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் போட்டாச்சு. அவங்களுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, தயிர் சாதமும் கருணைக்கிழங்கும் வறுக்க போகிறோம்.
ஐயா.
ஐயான்றாங்க. இதே நான் வந்து சாம்பார் வைக்க போகிறேன்னு தான் வந்திருக்காது.
அம்மா, யாரும்மா இது?
இதுவாப்பா ஷூ பாலிஷ் போடுறப்பா, கையில் எடுத்து போடணும், டைம் ஆயிடுச்சுல, அதனால தான் அப்படியே கையில போட்டு விட்றேன். ஓகேவா?
அம்மா,
அவ்வளோதான். இப்போ வந்து அவங்கள அமுச்சு விட்டுட்டு நம்ம அடுத்து இட்லி கடையை பார்க்கணும். இவங்கள அனுப்புனதுக்கு அப்புறமா அம்மாவையும் நம்ம 100 நாள் வேலைக்கு அனுப்ப போகிறோம். அவங்களும் ஒரு குழந்தை மாதிரி நம்ம அனுப்ப போகிறோம். இந்தா சரி இருங்க, இதை வச்சுட்டு வந்துடுறேன்.
லாஸ்ட் நாள் இன்னைக்கு இன்னும் 4 அன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் உங்கள் எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம பசங்களும் ஸ்கூலில் விட்டு வந்தாச்சு. அவங்க வந்து சீக்கிரமாகவே போயிட்டாங்க. அடுத்து நம்ம வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற மாவை வந்து இட்லி ஊற்றி வச்சிடணும். அவங்க இன்னும் கிளம்பல, அம்மா இன்னும் கிளம்பல, மேலே தான் இருக்காங்க. ஏன்னா அக்கா வந்து தான் வந்து கூட்டின்னு போகணும். அது வரைக்கும் அவங்க வீட்டில் இருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே அடுத்த இது ஊற்றி வச்சிடலாம். இந்த லீவில் வேறு பசங்க ஆர்வமாக இருப்பாங்க, எங்கே போகலாம் எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் அப்படின்ட்டு. எங்கேயுமே போகல, வீட்டில் தான் இருக்கிறோன்றது அவங்களுக்கு என்னன்னு தெரியல. ஏதாவது மேக்கப் கேக்கப் போட்டுனே இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் அந்த மேக்கப்பும் போடலையா, அதுதான் அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலுமே வந்து குழந்தைங்களுக்காக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். அட்லீஸ்ட் அவங்கள வெளியே எங்கேயாவது அவங்க சும்மாவாவது கூப்பிட்டு போயிட்டு கூட்டின்னு வர மாதிரி இருக்கணும். இதில் ஒரு விஷயம் என்னன்னா, சரி சினிமாக்காவது கூட்டின்னு போயிட்டு வரலான்னு பார்த்தா நம்ம ரெண்டு குழந்தைங்களுக்குமே சினிமா ஆசையே கிடையாது, பார்க்கவே மாட்டாங்க. அங்கே போனால் கூட எப்போ வீட்டுக்கு போக போகிறோம், ஒன்று தூங்குவாங்க, இல்லை வந்து வீட்டுக்கு போகலான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறையவே இருக்குது. அதனால பிளான் பண்ணுவோம், பேசுவோம் அதை பற்றி, என்ன நடக்குது என்ன பண்ண போகிறோன்ட்டு. இப்போ வந்து நம்ம இட்லி இறக்குறதுக்குள்ள ஓம் சக்தி வந்துட்டாங்க. வந்ததே லேட்டு, வந்த உடனே டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்றாங்க.
ஆகி போச்சு.
அக்கா நேத்தெல்லாம் அவங்க அந்த இனிமையான குரல்ல பாட்டு பாடி பாட்டு பாடி தொண்டை பிளாக் ஆகி போகுது.
டைம் ஆயிடுச்சு.
இவ்வளோ நேரம் இருந்தீங்கல்ல, கொண்டாரு இருங்க, இன்னைக்கு லேட்டாக போங்க. ஒரு வழியாக நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு, நம்ம டிஃபன் கடை வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து சாமான் கழுவி வந்துட்டோம். இந்த சாமான் கழுவி முடிச்சிட்டாலே பெரும் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணோம். அவங்களுக்கு சொன்ன மாதிரி இன்னைக்கு தயிர் சாதமே கலத்தி கொடுத்துடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அந்த தயிர் சாதத்தையுமே நாங்களுமே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டோம். அம்மா இருந்தாங்கன்னா ஏதாவது குழம்பு வைக்கலாம், ஆனால் அம்மா இல்லைல்ல, அதுதான் நாங்களே தயிர் சாதம் சிம்பிளாக வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கோம். இன்னைக்கு லாஸ்ட் டே வேறு, குழந்தைங்களுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணும், எங்கேயாவது வெளியே கூட்டணும் போகணும், நிறைய வேலை, தலைக்கு மேலே வேலை இருக்குதுப்பா. என்ன பிளான் பண்ணுறது தெரில, பட்ஜெட்குள்ளே இருக்கணும். எல்லோரும் நினைக்கிறாங்க என்ன உங்களுக்கு நல்லா சம்பாதிக்கிறீங்க, எங்கேயாவது போயினே இருக்கிறீங்கன்னு. நாங்கள் சம்பாதிக்கவே இல்லைன்னா கூட அப்போ கூட நாங்கள் போயிருக்கோம். இந்த யூடியூப் அதெல்லாம் இல்லாத போது கூட நாங்கள் போயிருக்கோம். என்ன இப்போ வந்து நாங்கள் யூடியூபில் இருக்கிறதுனால அது கொஞ்சம் வெளியே தெரியுது, அவ்வளோதானே தவிர மற்றபடி நாங்கள் போகாமல் இருக்கவே மாட்டோம். எப்படியாவது ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போயிடுவாங்க, பசங்களுக்கும் ஜாலியாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சின்ன வயசில் இருக்கும்போது நம்ம எங்கேயாவது போக மாட்டோமான்னு நாங்கள் எவ்வளவோ ஏங்கியிருக்கோம். போகிறதுக்கான சூழ்நிலை இல்லை, கூட்டின்னு போகிறதுக்கு எங்களுக்கு ஆளும் கிடையாது. அது ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னா, அப்போ வந்து வறுமை, கஷ்டம், அதனால் வந்து எங்களுக்கு அதுக்கான சூழ்நிலையோ இல்லை எங்களுக்கு ஒரு ஆசையோ அமையல. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நம்மக்கிட்ட காசு இருக்குது. அதாவது குழந்தைங்கள சந்தோஷமாக வச்சுக்கிற அளவுக்கு நம்ம இப்போ சம்பாதிக்கிறோன்னும் போது அதை வந்து நான் சேர்த்து வைக்க போகிறேன், நாளைக்கு நான் சேர்த்து, நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. நல்லா சேர்த்து வச்சுட்டு திடீர்னு செத்து போயிட்டேன்னா அதெல்லாம் யார் அனுபவிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, அதுக்காக சொல்கிறேன். திடீர்னு ஏதோ ஒரு உடம்பு சரியாமல் நம்ம படுத்துட்டோம், அப்போ யோசிப்போம், ச்சே நம்ம கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருந்திருக்கலாமோ, சந்தோஷமாக இருந்திருக்கலாமோன்ட்டு. எப்படி நம்மளுக்கு ஒருத்தவங்களுக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா நம்ம யோசிப்போம்ல, ச்சே இன்னும் கொஞ்ச நாள் அவங்க நம்ம கூட இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் அவங்க கூட நம்ம சந்தோஷமாக இருந்திருக்கலாம் அப்படிலாம் நம்ம நினைப்போம்ல. அந்த மாதிரி ஒரு நிலமை வந்து நம்மளோட பணம் காசு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு கடைசியில் அதை அனுபவிக்க முடியாமல் நம்ம இருக்கும்போது, ஐயோ நம்ம நல்லா செலவு பண்ணி சந்தோஷமாக இருந்திருக்கலாமோ, நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி குழந்தைங்க நல்லா இருக்கும் போது எதுவும் தெரியாது. திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா ச்சே நம்ம குழந்தைங்க நல்லா விளையாட விட்டுருக்கலாமோ அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி தான் இப்போ வந்து எங்களுக்கு தோன்ற ஒரு விஷயம். இருக்கிற வரைக்கும் நம்ம குழந்தைங்கள சந்தோஷமாக பார்த்துக்கணும். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம், அவ்வளோதான். இதுக்கு பேர் வந்து ஆடம்பர செலவோ கிடையாது, இல்லை வந்து கையில் காசு வச்சுட்டு ரொம்ப தேவையில்லாமல் பண்ணுற விஷயமும் கிடையாது. குழந்தைங்களுக்காக அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக இது மூலமாக நாங்களும் சந்தோஷமாக இருக்கோம், எங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கா, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாத, அடுத்தவங்க கிட்டேருந்து எடுத்துக்காத எந்த ஒரு விஷயமும் தப்பே கிடையாது. நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு தவிர வேறு எதுவுமே கிடையாது. குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கணும், அதை பார்த்து நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், குழந்தைங்க கூட நம்ம சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் எங்களோட ஒரே ரீசன். இப்படி தான் நாங்கள் நோக்கி போயிட்டுருக்கோம். எங்கள் வாழ்க்கை அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு இது வரைக்கும். அப்படி போகிறதுனால தான் நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. நான் யாரையும் வந்து இப்படி தான் இருக்கணும்னு நான் வற்புறுத்தல. அப்போ நாங்கள் சேர்த்து வைக்கிறதெல்லாம் வேஸ்ட்டானா, நீங்கள் சேர்த்து வைக்கிறது நான் வேஸ்ட்டுன்னே சொல்ல மாட்டேன். சேமிப்பு நல்ல விஷயம்தான். ஆனால் இந்த சூழ்நிலையை விட்டுட்டு அடுத்த எப்போவோ நடக்க போகிற சூழ்நிலைக்கு நம்ம சேர்த்து வைக்கிறது ரொம்பவே வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ கிடைக்காத ஒரு குழந்தைக்கு எப்பா என் குழந்தை ஒரு ட்ரெஸ் ஆசைப்படுது, அதை நான் இப்போ வாங்கி தராமல் ஒரு 10 வருஷம் கழிச்சு நான் ஒன்று வாங்கி தரேன்னா அந்த குழந்தைக்கு அது தெரியாது பெருசாக. சின்ன வயசில் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கலன்னு தான் சொல்லுமே தவிர, இப்படி எங்கள் அப்பா வந்து சேர்த்து வச்சு எனக்கு அப்புறம் வாங்கி கொடுத்தாங்கன்னா அது வந்து குழந்தைங்களுக்கு சந்தோஷமாக இருக்காது. அதை பார்த்து நம்மளுக்கு சந்தோஷம் வரணும்ல. இப்போ இருக்கிற குழந்தைய அதெல்லாம் வாங்கி தர முடியாது, கொடுக்க முடியாதுக்கு அப்படின்லாம் பேசிட்டு அப்புறம் பின்காலத்தில் பேசி என்ன ஆக போகுது? அதுக்காக சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆசைப்படுறதை நிறைவேற்றுங்க. இதுதான் என்னோட கருத்து.
வர வர நானும் கருத்து கந்தசாமி மாதிரி ஆயிட்டம் போல, கருத்து கருத்தாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. கருத்து இல்லை, என் வாழ்க்கையில் அனுபவிக்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ வந்து சாமான் கழுவி முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு அடுத்து நம்ம லஞ்சு செய்யணும். நாங்கள் வந்து நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தோம். கிறிஸ்மஸ்க்கு வந்து சுஜனுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போடணும், லட்சுக்கு வந்து ஏஞ்சல் வேஷம் போடணும் அப்படிலாம் முடிவு பண்ணி வச்சுருந்தோம். எல்லாமே வந்து எங்கள் வீட்டு சைடில் ஒரு டெத் ஆனதுனால எங்களால் வந்து போட முடியல. அதனால் வந்து இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் போட்டு பண்ண முடியாது. அதனால் வந்து சின்ன சின்ன கான்செப்ட் வந்து நம்ம எடுத்துக்கலாம் வேறு மாதிரி அப்படின்னு முடிவு பண்ணோம். இன்னொன்று என்னென்னா, இந்த குண்டா கழுவுறது ரொம்ப கஷ்டம். இப்படியே வந்து தேய்ச்சி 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 கழுவணும். கொஞ்சம் கஷ்டமாக வலிக்க தான் செய்யும். என்ன பண்ணுறது, இதை கழுவி முடிச்சிட்டா நம்ம வேலை முடிஞ்சிடும். அதாவது ஒரு வெற்றி மாதிரி. நாங்கள் ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, வலிகள் இல்லாமல் வெற்றி இல்லை, வெற்றி இல்லாத வாழ்க்கையும் இல்லை. அதனால் எல்லா வழியிலையும் ஒரு வெற்றி இருக்குது, எல்லா வாழ்க்கையிலையும் ஒரு வெற்றி இருக்குது. ஓகேவா? அதனால் நம்ம வாழ்க்கையில் என்ன வெற்றி இருக்குன்னு பார்க்காம பண்ணுறது எல்லாமே வெற்றியாக நம்ம நினச்சோன்னா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நியூ இயர் வரப்போகுது. இந்த நியூ இயருக்கு நான் அந்த ட்ரெஸ்ஸு போட போகிறேன், இந்த நியூ இயருக்கு நான் இந்த நல்ல ஒரு வண்டி வாங்க போகிறேன், நான் வந்து கார் வாங்க போகிறேன், புதுசாக வீடு வாங்க போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து வாழ்த்துக்கள், நல்லபடியாக வாங்குங்க. அதே நேரத்தில் இதெல்லாம் வாங்குறவங்க, இந்த வருஷத்தில் நான் வந்து கோவத்தை கம்மி பண்ணணும், இந்த வருஷத்தில் நான் வந்து யாருக்கு மேலேயும் வந்து சந்தேகப்படக்கூடாது, என்னோடய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை நான் சரி பண்ணணும், என் வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனையை நான் சரி பண்ணணுன்ற ஒரு நம்ம மனசுக்கு ஒரு முடிவு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உண்மையான ஒரு புத்தாண்டாக நான் பார்க்குறேன். ஏன்னா வருஷத்தோட முதல் நாளில் நான் ஒரு நல்ல விஷயம் பண்ணணுங்க அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கிறது தான், அதுதான் ஒரு புதுசாக நான் பார்க்கணும். நம்ம கார் வாங்குறதோ வீடு எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம், அதுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம எடுக்க போகிற முடிவுகளுக்கு ஒரு நல்ல நேரம், காலம், சூழல் எல்லாமே வந்து அமையும். அதனால் அந்த மாதிரி ஏதாவது எடுத்தால் நல்லாயிருக்கும். நான் நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் என்ன எடுப்பீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் வந்து பேசி புரிய வைக்க முடியாத இடத்துல நம்ம பேசவே கூடாது. அதனால் பல சண்டைகள் வராமல் தவிர்க்கலாம், சில மனஸ்தாபங்கள் வராமல் தவிர்க்கலாம், பிரச்சனை வராமல் தவிர்க்கலாம். ஸோ நம்மளோட பேச்சை கொஞ்சம் கம்மி பண்ணணும். கோவத்துலேயும் சரி, ஒரு ஆதங்கத்தில் பேசிட்டேன்னு சொல்லுவாங்க, அந்த ஆதங்கத்துலேயும் சரி, அழுகையிலையும் சரி, நம்மளை வந்து டென்ஷனாக இருக்கும் போதும் சரி, நம்ம வந்து கோவத்தை வெளிக்காட்டக்கூடாது. அதாவது வார்த்தைகள், அந்த கோவம் வந்து வார்த்தைகளாக மாறி வெளியே வரக்கூடாது. அதை கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆனதில்லை, இருந்தாலும் இந்த மாதிரி சுத்தமாக அந்த மாதிரி எதுவுமே இருக்கு. குழந்தைங்க கிட்ட கூட சொல்கிறேன் நான், குழந்தைங்கள கூட திட்டுற ஒரு சின்ன விஷயம் கூட அது தப்பு தான். அதனால் வந்து அதை மாற்றிக்கலாம்னு நான் இருக்கேன். நிறைய விஷயங்கள் மாற்றிக்கணும். தோண தோண நம்ம அதை ஞாபகம் வச்சிருந்து இதெல்லாம் நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு நம்ம போகிற போக்கில் ஒரு சோஷியல் சர்வீஸ் அப்படின்ற மாதிரி நம்ம செஞ்சுட்டு போயினே இருக்கணும். அடுத்தவங்களுக்கு செய்கிறதுக்கு பதிலாக நம்ம மனசுக்கு ஒரு சோஷியல் சர்வீஸ் செஞ்சு போமே, நல்ல முடிவுகள் எடுத்து என் மனசை நான் சுத்தமாக வச்சுக்கிறேன், என் மனசில் எந்த ஒரு யாரை பற்றியும் சிந்தனையோ யாரை பற்றின ஒரு கவலையோ யாரை பற்றின ஒரு பொறாமையோ என் மனசில் இருக்கக்கூடாது, என் மனசு ரொம்ப சுத்தமாக சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிப்போமே. ஐயோ என்ன ரொம்ப ரஜினிகாந்த் விஜயெல்லாம் மேடையில் பேசுகிற மாதிரி பேசுகிறனோ. ஓகே, சாமான் கழுவி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம சமையல் செய்ய போகிறோம். சமையல்லாம் பெரிய அறுசுவை தயிர் சாதம் தான் செய்ய போகிறோம். ஆனால் தயிர் சாதம் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் சாப்பாடு வச்சுட்டோம். ஏன்னா ரொம்ப டைம் ஆகுது, அதனால வந்து குக்கரில் சாப்பாடு வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பால் வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா தயிர் சாதத்தில் கலந்து காட்டுறதுக்கு. அப்போ தான் வந்து நல்லா குழ குழன்னு நல்லா ஒயிட்டாக இருக்கும், சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக பால் காசியாச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து நான் கருணைக்கிழங்கு வறுக்கலாம்னு நினச்சேன். உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்குது, லட்சுக்கு ரொம்ப பிடிக்கும், சுஜனுக்கும் லட்சுக்கும். சரி அதை கொஞ்சம் வச்சிடலாம் சைடிஷாக அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அதையும் அவங்களுக்கு பண்ணிவிட்டு இங்கே கொஞ்சோண்டு சாமான் இருக்குது, வெளியே கழுவிட்டேன். உள்ளே வந்து பால் டீ குண்டா அந்த மாதிரி விஷயம் தான் இருக்குது. அதை மட்டும் கழுவி முடிச்சதுக்கப்புறமா மேலே போயிட்டு நேற்று நைட்டு நான் துணியெலாம் துவச்சி போட்டுட்டேன். கொஞ்சம் என்னோடய நைட்டிங்கை மட்டும் வந்து துவச்சி வச்சுட்டு நான் காய வைக்கிறதுக்கு இடமே இல்லை, எல்லா கம்மியும் ஃபுல்லாகிடுச்சு. அதனால் வந்து இப்போ காலையில் எடுத்து காய போட்டேன். நம்ம வந்து இப்போ துணியெல்லாம் மடித்து வைக்கணும், வீட்டை க்ளீன் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. அந்த வேலையெல்லாம் நம்ம அப்படியே கண்டினியூவாக ரொட்டீனாக பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து ஈவினிங் ஒரு ஷூட்டிங் எடுக்கலாம் நான் சொன்னேன். ஆனால் வந்து ஹஸ்பண்டுக்கு நம்மளாம் சொல்கிறத இந்த ஹஸ்பண்ட்லாம் கேட்கவே மாட்டாங்க போல இருக்குது. அது அது வந்து அது அந்த அவங்களோட இதுவே அப்படி தான் போல். இதுவே வேற யாராவது அந்த விஷயத்த சொன்னால் அவங்க இப்படி சொன்னாங்க அது உண்மையாக தான் இருக்கும், கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம ஒரு விஷயம் சொன்ன மாட்டோம், அது சரி வராது, இப்படி இருக்குது அப்படி இருக்குது. என்னை வந்து ஒரு வீடியோ எடுக்கணுன்றதுக்காக எவ்வளோ எது தூரம் மூணாறு வரைக்கும் கூட்டின்னு போவார் வீடியோ எடுக்கணுன்ட்டு. நான் வந்து பேசாமல் எனக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது வாமிட் வரும், எனக்கு வேனில் போகிறது வாமிட் வரும்னா கூட இவருக்காக நம்ம போனோம். வாப்பா கிறிஸ்மஸ் வருது, இந்த பெசன்ட் நகர் பீச்சு அந்த சர்ச்சு எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ எடுக்கலாம் வாப்பான்னா தூக்கமாக வருது, தூக்கம் வருது, டயர்டாக இருக்குது, வண்டி இல்லை, எப்படி போகிறது, வெயில் வேறன்ட்டு 1008 காரணம் தேடி தேடி எடுத்து என்கிட்ட போடுறாரு. நான் அதனால் சொல்லிட்டேன் 3 மணிக்கு தான் போக போகிறோம், 3 மணிக்கு கிளம்பணுமா, 3:15க்கு வருவாங்களா, 4 மணி ஆகும் நம்ம இங்கேருந்து கிளம்பு, 4 மணிக்கு போனால் 5 மணிக்கு அங்கே போயிடுவோமா?
குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டாங்கடா. சுஜான் கிறிஸ்மஸ் போட்டு போயிடலாம்.
ஏன்?
கிஃப்ட் அப்படி கொடுத்து அவங்க வீடியோ முடிச்சலாம் அப்படியே.
ஆ சரி ஓகே. அதுக்குள்ளே நம்ம கிஃப்டெல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பேக்கிங்லாம் பண்ணி வச்சிட்டோன்னா அழகாக போகணுமா, அங்கே இருக்கிற ஒரு 4-5 பேர் கிஃப்ட்டை கொடுத்தோமா பீச்சில் கிறிஸ்மஸ் தாத்தா நடந்து வர மாதிரி போகிற மாதிரிலாம் ஒரு வீடியோ எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்படிலாம் இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர்டாக இருந்தால் தான் கிறிஸ்மஸ் அன்றைக்கே வீடியோ எடுத்து அன்றைக்கே போடுற அளவுக்குலாம் நம்மளுக்கு திறமை கிடையாது, தெம்பும் கிடையாது, ரொம்ப டயர்டாக இருப்போம். அன்றைக்கி வந்து எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. ஓகேவா? இந்த வேலையெல்லாம் முடிக்கணும். அதுக்காக வந்து இப்போதைக்கு இந்த வேலை மட்டும்தான் இருக்குது.
அவனுக்கு அந்த வேலைனா லட்சுக்கு ஏஞ்சல் வேஷம் போடணும், ஏதோ ரெண்டுமே போடணும். இதெல்லாம் வேஷன்றதை விட ஏஞ்சல் ட்ரெஸ் போட்டு அவங்கள ஏஞ்சல் ஆக்கணும், அவரை கிறிஸ்மஸ் தாத்தாவாக்கணும், அப்படி தான் சொல்லிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான், அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, இதுதான் நடக்க போகுது. ஆனால் இதுக்கு வந்து ஹஸ்பண்ட் ஒத்துழைப்பாரா மாட்டாரான்னு தெரியல, கேள்விக்குறியாகவே இருக்குது. அது வந்து அவர்கிட்ட பேசி அப்புறம் முடிவு எடுத்துக்கலாம். சரி, நம்ம அடுத்த வேலை வந்து சாப்பாடு வடிச்சாச்சு, பால் வச்சாச்சு. இப்போ இந்த பால் காஞ்சதும் தயிர் கொஞ்சம் எடுக்கிறோமோ இல்லை, நம்ம கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துக்கலாம். என்ன தலை வலிக்குது, பழகிடுச்சு காஃபி போட்டு போட்டு குடிச்சு. ஓகே, சாமான் கழுவிடலாமா? இப்போ நம்ம தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த தயிர் சாதம் எப்படி செய்யணும்னா, தயிரை தாளிச்சிட்டு கொஞ்சோண்டு பால் ஊற்றி கலர்னிங்கன்னா தயிர் சாதம் நல்லா தலை தலைன்னு இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வெறும் தயிர் பால் மட்டும் இல்லைங்க, அம்மாவோட அன்பையும் சேர்த்து கலரணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். புரியுதுங்களா? நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குற சாப்பாடு நல்ல விலை உயர்ந்த பொருளாக இல்லாமல் இருக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியான பொருளாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அம்மாவோட பாசம் தான். நீங்கள் வெறும் கஞ்சி கொடுத்தா கூட அதில் ஒரு அன்பு இருக்கும், குழந்தைங்க ஹெல்த்தி ஆவாங்க. இது என்னோட இது. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் குழந்தைங்க அதை கொடுக்குறேன் அப்போ கூட உடம்பு ஒரு அன்போடு நம்ம செய்கிற எல்லா விஷயமும், குழந்தைங்களுக்கு நல்லதுன்னு நினச்சி செய்கிற எல்லா விஷயமும், எல்லா ஒரு உணவுமே நல்ல உணவு தான். அப்படி தான் நாங்கள் இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். வந்து சாப்பாடு கட்டியாச்சு, நம்ம அடுத்த வேலையை பார்க்க போகிறோம். இதை குழந்தைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஹஸ்பண்ட் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்கன்ற ஒரு திருப்தி. சூடாகவும் இருக்கும். இப்போ கரெக்டாக டைம் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும், சூடாகவும் சாப்பிடுவாங்க. ஓகேவா? நம்ம போயிட்டு வந்து அடுத்த வேலையில் பார்க்கலாமா? பாய். இப்போ வந்து கீழே சமையல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அடுத்து நம்ம ஆஃபீஸ் கிளம்பணும். அதுக்கு முன்னாடி இந்த நைட்டு தான் வந்து நான் வந்து காலையில், அதாவது எழுந்த உடனே நம்ம துவைச்சி போட்ட துணிகள் இதுதான். இதுக்கு முன்னாடி துவைச்சதை நான் எடுத்து உள்ளே போட்டேன், அதை வந்து மடிக்கணும். இப்போ வந்து மீதி கொஞ்சம் கொஞ்சம் துணி இருந்தது, நான் வந்து குளிச்சுட்டு நாங்கள் போட்டது, குழந்தைங்க கழட்டி இது போட்டதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம துணியை துவைக்கிறத விட பெரிய விஷயம் மடிக்கிறது தான். அதை மடிக்கிறதுக்கு வரும் பாருங்க ஒரு சோம்பேறித்தனம், அப்புறம் மடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதை விட்டோன்னா அப்படியே சேர்ந்துக்கினே இருக்கும். அதனால் வந்து அதை விடக்கூடாதுன்ற பட்சத்தில் துணியை துவைச்சோன்னே இப்போ நான் மடிச்சிடணும். மடித்து முடிச்சிட்டேன்னா அடுத்து வந்து நம்மளுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிடலாம். இப்போ நம்ம ஆஃபீஸ் போக போகிறோம், அங்கே போயிட்டு நைட்டி ஆர்டர்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரி நம்மளோட பெரிய டாஸ்க்கு வந்து இந்த துணி மடிக்கிறது தான். பாதி துணி மீந்த துணியெல்லாம் வந்து வாஷிங் மிஷினில் ஓடின்னு இருக்குது. இது வந்து நேற்று துவைச்சது கொஞ்சம், இன்றைக்கி துவைச்சது கொஞ்சம்னு ரெண்டு பாகமும் சேர்த்து இன்றைக்கி இவ்வளோ ஆயிருக்கு. இதை வந்து நம்ம மடித்து வைக்க போகிறோம். இருக்கிறதுலையே அதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். அதுவும் இந்த மாதிரி சிக்கிக்கின்னு இருக்கிற துணிகளை எடுத்து மடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அதனால் என்ன பண்ணணும், இப்படி துணி மடிக்கும் போது பக்கத்தில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுக்கின்னு சாப்பிட்டுக்கின்னு துணி மடிக்கணும். நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் துணி மடிக்கும் போது வேறு ஏதாவது வேலை பார்ப்பீங்களா? பாட்டு கேட்குறது, படம் பார்க்குறது, சீரியல் பார்க்குறது, இல்லை என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, அப்படி ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ஆஃபீஸ் வேறு போகணும். அங்கே போய் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும். அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் லென்த்தாகவே போகும். அதனால் இதோட நம்ம முடிச்சுக்கிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.